ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to ayya veetu samayal. இன்றைக்கி நாம இங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடிக்கு தான் வந்திருக்கோம். காரைக்குடியிலேருந்து 13 கிலோமீட்டர் புதுக்கோட்டில் பஸ்ஸில் ஏறி வந்து பார்த்திங்கன்னா நம்ம kanadukathan அந்த ஊரை வந்து ரீச் பண்ணிட்டோம். அங்கே வந்து நம்ம அந்த kanadukathan பேலஸை வந்து பார்க்கறதுக்கு அலோ வந்து பண்ணுறதில்ல இப்போ யாரையுமே. அதனால் காரைக்குடி அந்த வீடோட நல்ல பிரம்மாண்டமாக நுணுக்க வேலைப்பாடோட பண்ண ஒரு வீட்டை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன். இது வந்து kanadukathan அரண்மனை பக்கத்தில் இருக்க வீடுங்க. இது வந்து கட்டி 200 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரம்மாண்ட பங்களாவில் திண்ணை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் வந்து கட்டணம் கட்டி திண்ணைகள் வந்து முன்னாடி நிறையாவே இருக்குது. எல்லாமே கருங்கல்ல பண்ணியிருக்காங்க. வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி டெம்பரேச்சர் கொடுக்கறதுக்காக கருங்கல்லை வந்து யூஸ் பண்ணி இத்தனை மரத்தால் இந்த பிரம்மாண்ட அந்த அரண்மனையை வந்து கட்டியிருக்காங்க. வாங்க எப்படி பண்ணியிருக்காங்க என்னன்றதை ஒவ்வொரு நுணுக்க வேலைப்பாடுகளோட ஒவ்வொரு டீட்டெயிலாக நம்ம வந்து பார்ப்போம். இங்கே பார்க்கக்கூடிய தூண் எல்லாமே கீழே வந்து கருங்கல்ல வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா பர்மாலேருந்து தேக்க வர சொல்லி ஒரே மரத்திலான பில்லர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நிலையை வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான நிலைன்னே சொல்லலாம். இதில் மகாபாரதம் அப்புறம் ராமாயணம் அந்த போர் வேலைகள் அந்த சில சிற்பம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம என்ன தான் மிஷின்லாம் வச்சு யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி டிசைன்லாம் பண்ண முடியாது. இந்த கதவோட மதிப்பு மட்டுமே ஒரு சில கோடிகளை தாண்டும் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து டிசைனிங் போட்டிருக்காங்க. எத்தனை ஆசாரி வச்சு பண்ணாலும் இந்த கதவெல்லாம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 இயராச்சும் ஆகும், அதுக்கு மேற்கொண்டே ஆகலாம். செட்டிநாடு அரண்மனைன்னு சொன்னாலே கூரை வந்து நிறைய நல்லாயிருக்கும். நம்ம kanadukathan பேலஸில் காப்பரில் வந்து கூரை போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து மரத்தாலேயே அந்த நிறையா வந்து வேலைப்பாடு பார்த்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது இந்த அரண்மனை வந்து பார்த்திங்கன்னா. என்ட்ரன்ஸ் ஆன உடனே நிறையா முற்றம், அந்த நீளமாக இருக்கும் இல்லைங்களா, முன்கதை வந்து பின்கதை வரைக்கும் ஒவ்வொரு படியாக வந்து 10 அடிக்கு வந்து பேஸ் ஹைட் மட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. மழை பெஞ்சாலும் ஒன்றும் ஆகக்கூடாது. அதே மாதிரி வெயில் காலத்துலேயும் சில்னஸ் அந்த கூலிங் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி அமைச்சிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. கருங்கல்ல வந்து கீழே வந்து பேஸ்மெண்ட் போட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி நிலை வேலைப்பாடுகள்லாம் பண்ணி பெரிய நிலையை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இந்த நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா தலைவாசல். எல்லாரோட வீட்லேயும் தலைவாசல் வந்து ரொம்ப வந்து ஹைட்டாக இருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ அதை தாண்டி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடும் அந்த சைடும் பட்டாசாலை இல்லாட்டி வந்து ஹால், அதாவது இன்றைக்கி நம்ம ஹாலுன்னு சொல்கிறோம், அன்றைக்கி வந்து முகப்பு இந்த முற்றம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஏரியா தான் இந்த ஹால். இந்த டைனிங் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வேலைப்பாடெலாம் பார்த்துருப்பாங்க. மாடா விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடா விளக்குக்கு ஒரு டிசைனிங்லாம் கொடுத்து வரக்கூடிய விருந்தாளிகளை வந்து இங்கே உட்கார வச்சு சாப்பிட்றதோ இல்லை செய்கிறதோ உபசரிக்கிறதுக்காக இந்த மாதிரி கட்டடம் கட்டியிருக்காங்க.
செட்டியார்கள் வந்து எப்பயுமே பணம் வந்து வட்டிக்கு கொடுத்து நல்லா அதில் செல்வந்தர்களாக ஆகி நிறைய பணத்தை வந்து பெருக்கிக்கிட்டே வருவாங்க. அதனால நிறைய வட்டிக்கு வாங்க வர்றவங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, காலையிலே வந்தாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு உபசரித்து டீ காஃபிலாம் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி திண்ணை வந்து போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் உண்மைதாங்க. வந்தால் அந்த காலத்தில் சோஃபா சேர்லாம் போட்டு உட்கார்றதுக்கு நிறையா டைம் எடுக்கும். அவ்வளோ கவனிப்பு நம்மளால் கவனிக்க முடியாது இருக்கிற அந்த பிஸியான டைமில். அதனால் வர்றவங்க எல்லாத்தையும் திண்ணையில் உட்கார வச்சு டீ காஃபி கொடுத்து பேச வச்சு, ஸோ நல்ல அந்த பணம் விஷயம் அந்த பரிமாற்றம்லாம் வந்து நடக்கிறதுக்காக நல்லாவே கட்டியிருக்காங்க. ரெண்டு சைட்லேயுமே ரூம்ஸ் வந்து இருக்குது, ஸ்டோர் ரூம் மாதிரி. அதாவது அங்கே கணக்கு பார்க்குறவங்க தனியாக உட்கார மாதிரி, கணக்கு பிள்ளைலாம் சொல்லுவாங்க அந்த காலத்தில், மணியக்காரு அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த இடத்த விசிட் பண்ணும்போது அப்படி ஒரு ஆனந்தம், அப்படி ஒரு அமைதியாக இருக்கும். நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா மறக்காமல் வந்து இந்த பிளேஸை வந்து ஒரு நாள் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். இந்த மாதிரி பேலஸ்லாம் விசிட் பண்ணிட்டு போகலாம். நான் போன டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பூஜையெல்லாம் பண்ணனால இது வந்து மணக்கோலம் வந்து வீட்டில் அவங்களே வந்து போட்டிருந்தாங்க. அதாவது அரிசி மாக்கோலத்தில் என்ன தான் வயசானவங்க தான் அந்த வீட்டில் இருந்தாங்க, அவங்களே இருந்தாலும் ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. கூரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து கூரை, அதாவது அந்த ஓடை வந்து பெண்டிங் ஷேப்பில் இருக்கும், செமி சர்க்கிள் ஷேப்பில். அது வந்து தொடையில் வந்து அந்த மண்ணை வச்சு தட்டி தட்டி அவங்க வந்து காய வச்சு அப்படிப்பட்ட கூரை ஓடை தான் பயன்படுத்தியிருக்காங்க கூலிங்க்காக. ஸோ சைடில் தான் முதல்ல அந்த முற்றம், அந்த முதல்ல அந்த ஃபஸ்ட்டு கட்டு. அதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆத்தங்குடி டைல்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அதாவது 200 வருஷம் ஆனாலும் இன்னும் ஷைனிங் கொடுக்கும். அந்த கல் வேலையிலலாம் வந்து நல்ல ஷார்ப்னஸ் இருக்குது. அதாவது குழந்தைங்களெல்லாம் தெரியாமல் விழுந்தாலும் பெண்டாலும் நல்லா அடிச்சிருங்க, அந்தளவுக்கு நல்லா ஷார்ப்னஸ் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அந்தளவுக்கு குழந்தைகளையும் அவங்க வந்து வளர்த்துருக்காங்க, எந்த வித பாதிப்பும் இல்லாமல் இந்த வீட்டில் தான். ஸோ இதை வந்து இரண்டாம் கட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் கட்டுக்கு போயிட்டோம். இங்கே வந்து என்னென்னா லேடிஸ்லாம் மோஸ்ட்லி இந்த கட்டில் தான் இருப்பாங்களாமா. அதே மாதிரி பலசரக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்து காய போகிறது, செய்கிறது, அதுக்கப்புறம் வீட்டில் உட்காந்து கதை பேயெல்லாம் நிறைய பேசுவாங்க, கதை பேசுவாங்க, மாவாட்டுவாங்க. அந்த காலத்தில் டிவி இந்த மொபைல்லாம் இல்லாதப்போ துணிகள் மணிலாம் துவைச்சி காய போகிறதுக்கு இங்கே நிறைய ரூம்ஸுமே இருக்குது, ஸ்டோர் ரூம்ஸ் மாதிரி. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தரைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஷைனிங் கொடுத்துருக்காங்க, இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கல் வந்து கருங்கல் சொர சொரப்பாக தான் இருக்கும். அது ஏன்னு கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சமையல்காரங்க நிறைய பேர் வீட்டுக்கு ஃபங்க்ஷனாக சமைப்பாங்க, அவங்கள வழுக்கி வந்து விழாமல் இருக்கிறதுக்காக தான் கொஞ்சம் சொரசொரப்பு வந்து கொடுத்துருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சைடில் ஃபுல்லாக கருங்கல் நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கும், நடுவில் மட்டும் கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும். அது வந்து அந்த கருப்பட்டி கடுக்கா அந்த முட்டை அதெல்லாம் பயன்படுத்த அந்த காலத்து அந்த தரை வந்து இன்னும் நல்லா இருக்குது. கொஞ்சம் சொர சொரப்பாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்தது. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா மர வேலைப்பாடு வந்து ஓரளவுக்கு பண்ணியிருப்பாங்க, ஃபுல்லாக பண்ணாட்டி ஓரளவுக்கு வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நல்லா இருந்தது பில்டிங், கதவு எல்லாமே நல்லா இருந்தது. இந்த மோஸ்ட்லி யூஸ் பண்ணக்கூடிய ஏரியானா இந்த ஏரியா தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து முன்னாடி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. மேலே வந்து பார்த்திங்கன்னா பரணை, இப்போல்லாம் யாருமே பரணை வந்து வச்சு கட்டுறதில்ல, வீட்டில் லாஃப்ட் வந்து போட்டுரும். அந்த பரணை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு தேவையான சாமானை தான் அவங்கவுங்க வச்சுக்கிறாங்களாம். ஒரு 5-6 குடும்பம் இந்த வீட்டில் இருந்தாலுமே அவங்கவுங்களுக்கு தேவையான சாமானை வந்து அங்கே மேலே போகிறதுக்காக ஒவ்வொரு கதவுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா பரணை இருக்கும். இந்த கொக்கியெலாம் வந்து பார்த்திங்கன்னா பிராஸ், அதாவது பித்தளை வெண்கலத்தினால பண்ணது. இப்படி தூக்கி ரெண்டு தட்டு தட்டினா போதும், கதவுல அந்த ஒரு சத்தம் கேட்கும், அப்போ திறப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். இப்போ இருக்க மரம்லாம் 4 தட்டு தட்டினா கூட உடஞ்சிரும். ஆனால் அப்போ இருக்கக்கூடிய கதவுலாம் நல்லா ஹெவி வெயிட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து துணி துவைக்கிறதுக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. வேஸ்ட் வாட்டர் வந்து எல்லாமே வந்து எங்கே கலெக்ட் ஆகும்னா இங்கேருந்து வந்து பைப் லைன் கொடுத்து நேராக ஊரில் இருக்க வந்து தெப்பக்குளம் இல்லாட்டி தெப்பம் அங்கே வந்து போய் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி அந்த காலத்துலேயே வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ சீவேஜ் பிரச்சனை இங்கே இல்லை. அதனால் கொசு தொல்லையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர்லேயே கிடையாதுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணாம் கட்டு இல்லாட்டி சமையல் கட்டு அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், அவரவர் குடும்பத்துக்கு தேவையான ஒரு 4-5 அம்மி வந்து போட்டிருந்தாங்க. அம்மிக்கல், ஆட்டாங்கல், அடுப்பு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா 7-8 பேர் சமையல் பண்ணுற மாதிரி ஒரே நேரத்தில் அந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன்னா 7-8 குடும்பம் இங்கே இருந்தாங்களாம். ஸோ அவங்களுக்கு தேவையான மளிகை சாமானை அவங்க அவங்க ரூமில் வந்து பத்திரமா பாதுகாத்து வச்சுக்குவாங்க. அவங்கவுங்க வீட்டு பொருள், அதாவது அவங்கவுங்களுக்கு தேவையான சாமான் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வாங்கி வச்சுருந்துருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. தனி கொடுத்தனமே இப்போ எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரே வீட்டில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருந்து அதுவும் ஒரு ஒற்றுமையாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு தான் அந்த ரூம் இருந்திருக்கு. இங்கே ஒரே ஒரு ஷெல்ஃப் மட்டும் இருந்தது. ரூமோட அகலம் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பாருங்கள் திருகுக்கல் வந்து இருக்குது. ஸோ அவரவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி திருகுக்கல், தனித்தனி அம்மி அதெல்லாம் வந்து கொடுத்தனால அவங்கவங்க வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கள்ட்ட கேட்காம யூஸ் பண்ணிட்டு அவங்கவுங்க ஃபேமிலிக்கு சமைச்சிக்குவாங்க. அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பழைய ஷெல்ஃபு ஒரே ஒரு ஷெல்ஃப் மட்டும் இருக்குது. பாருங்கள், இந்த குடும்பத்தில் வந்து 4 பேர் இருந்திருப்பாங்க போல், 4 குடும்பம் இருந்திருக்கும். அதனால் 4 இது கொடுத்து தனியாக இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடுப்பு, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 7 அடுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அட் அ டைம் 7 குடும்பம் இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று சமைச்சிக்கலாம். சீவேஜ் போகிறதுக்காக நல்லா இங்கே வந்து பெரிய பைப் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஏரியா நல்லா புழங்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பிரம்மாண்டமான வீடு இந்த மாதிரி. ஆனால் இந்த மாதிரி தூண்கள் இதெல்லாம் வச்சு கட்டணுன்னா இப்போ பல கோடிகள் தான் ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா கட்ட முடியாது. ஏன்னா அப்போ கிடைக்கக்கூடிய லேபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிடைக்கிறது இல்லை.
இதை தாண்டியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் ரூம்ஸ் வந்து 2 ரூம்ஸ் இருந்தது. அதையும் உள்ளே போய் பார்த்துருவோம். ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அகலத்துக்கு தான் இருந்தது. உள்ளே வந்து பழைய திங்ஸ் அதெல்லாம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜன்னல்லேருந்து பார்த்தோம்னா அந்த சைடு இருக்க அந்த பக்கம் தான் தெரியும். ஸோ இதான் லாஸ்ட்டு கட்டு. அதாவது எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லா கதவும் ஒரே நேரம் இருக்குன்னா, மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா செட்டியார் வந்து பர்மாவில் போய் பிஸ்னஸ் அதெல்லாம் பார்த்துட்ருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி லேடிஸ் மட்டும்தான் இங்கே இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிச்சனில் வேலை செஞ்சுட்ருப்பாங்க. யார் முன்னாடி வரா பின்னாடி வரான்னு தெரியாது. அதனால் பின் கதவுலேருந்து முன் கதவை வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் கட்டியிருக்காங்க. அதாவது இந்த நடு சென்டர்லேருந்து அவங்க பார்த்தாங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கதவுல வந்து யார் போகிறாங்க வராங்கன்றது தெரியும். இப்போ உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இதான் வந்து பின்னாடி பின் கதவை நான் திறந்து காமிக்கல. திறந்தோம்னா அதோட பின்னாடி தெரு வந்து அப்படியே தெரியும். இதை வந்து கிச்சன்லேருந்து தாண்டி வந்து நம்ம போகக்கூடிய ஒரு கதவு. இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து வந்தோம் இல்லையா, கிச்சன்லேருந்து நம்ம போகிறோம். இதில் கிச்சன்லேருந்து தாண்டி போயிட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஹால், அதை ஜாயிண்ட் ஆகிறதுக்கு அந்த கதவு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே இந்த லாக்கர் கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வச்சுருக்காங்க. ரூம்ஸை வந்து அவங்க திறந்து காமிக்க அலோவ் பண்ணல. ஏன்னா அவங்கவுங்க ஃபேமிலி இருந்தவங்க அவங்கவுங்க ரூம்ஸ்லாம் வந்து பூட்டிட்டு போயிட்டு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் காரைக்குடியில் இருக்கீங்கன்னா kanadukathan அரண்மனைக்கு பின்னாடி தெருவில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் மறக்காமல் வந்தீங்கன்னா இந்த பேலஸை வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் வந்து போட்டு விட்ருங்க. ரொம்ப thank you. இது போல் அடுத்த வீடியோ நான் kanadukathan அரண்மனையை பற்றி உங்களுக்கு வந்து வீடியோ நான் வந்து போடுறேன். Okay, thank you.